சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுல முதல் தகவலே வந்து பார்த்துட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து பிரான்ஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அறிவிச்சிருக்காங்க தனி நாடாக. அது மட்டும் இல்லாம பிரான்ஸ், இத்தாலின்னு சொல்லிட்டு பல நாடுகள்ல இன்னைக்கு பாலஸ்தீனத்துடைய கொடியை வந்து பறக்க விட்டுருக்காங்க பாலஸ்தீன மக்களுக்கு. இதனால ஒரு மக்கற்ற மகிழ்ச்சி ஏற்பட்டிருக்குது. தொடர்ச்சியாக வந்து பாலஸ்தீனம் சுதந்திரம் அடையணும்னா நிறைய நாடுகள் வந்து முன் வந்து அதை தனி தனிநாடு அங்கீகாரம் கொடுக்கணும். அதுல வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான பெரிய நாடுகள், நல்ல செல்வாக்கு நிறைந்த நாடுகளாக கருதப்படக்கூடிய நாடுகளே வந்து இப்போது வந்து அறிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு பெரும் நல்ல விஷயமாக பார்க்கப்படுது. அதே நேரத்துல நம்ம நேத்தே சொல்லியிருப்போம், நெத்தன்யாகு என்ன பண்ணிட்டு இருக்காரு, டென்ஷன்ல வந்து உளறிட்டு இருக்காருன்னு சொன்னோம். அவர் மட்டும் உளர்னா எப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பென்கிரனும் ஸ்மோட்ரிச்சும் ரெண்டு பேரும் சேர்ந்து உளறி இருக்காங்க. அவங்க என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, நாங்க கண்டிப்பா என்ன பண்ண போறோம், வெஸ்ட் பேங்கை வந்து இஸ்ரேலோட இணைக்க போறோம், அதற்கான எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கோம், எங்களுடைய மூன்றாவது கோயிலை நாங்க கட்ட போறோம், அடுத்து நாங்க மஹமூத் அப்பாஸை கைது பண்ண போறோம்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இப்ப வந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து எதையாவது ஒண்ணு பண்ணியாவது என்ன பண்ணணும், இதை வந்து முறியடிக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரியான காரியத்துல இறங்குறாங்க. ஏற்கனவே வெஸ்ட் பேங்க்ல பல பகுதிகள் வந்து அச்சுறுத்தலோட தான் மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ரமலா பகுதியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து கைப்பிடிக்கிறதுக்கான வேலைகளை வந்து இஸ்ரேல் ரொம்ப நெருக்கமா பார்த்துட்டு இருக்காங்க. நிறைய தாக்குதல்கள் இப்போது வெஸ்ட் பேங்க்ல நடத்தப்பட்டிருக்கு. கடந்த ஒரு ஒரு மாசத்துக்குள்ள மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா நூத்துக்கணக்கான பேர்த்த வந்து வெஸ்ட் பேங்க்ல இருந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. பத்தாவதுக்கு பாலஸ்தீனத்துடைய அங்க இருக்கக்கூடிய அக்ஸாவுடைய பள்ளியில இருக்கக்கூடிய இமாமை இந்த வார வெள்ளிக்கிழமை கூட கைது பண்ணியிருந்தாங்க. அவங்களுடைய இயலாமையை போக்குறதுக்காக எதையோ பண்ணிட்டு இருக்காங்க. பொதுவாகவே வெஸ்ட் பேங்கை வந்து இணைக்கிறதுக்கான திட்டம் அவங்கள்ட்ட இருந்தாலும் இப்ப வந்து இந்த நாடுகள்ல அங்கீகரிச்சிருச்சு அப்படிங்கறதுனால அது அவங்க நாட்டுக்குள்ள ஒரு பெரும் தலைப்பு செய்தியா போயிட்டு இருக்கு. நம்ம தான் சொல்றோம் இல்ல, போர் வந்து தோல்வியை நோக்கி போயிட்டு இருக்குன்ட்டு. இதை நீங்க பாத்தீங்கன்னா இப்ப கண் கூட பாக்கலாம், மத்த நாடுகளே வந்து இப்ப இஸ்ரேலை புறக்கணிச்சுட்டு போய் வந்து பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கிறாங்க. எல்லாருமே காசால போர் நிறுத்தணும்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் இது நம்ம நெத்தன்யா தான். அவரு தான் தன்னுடைய ஆட்சிக்காக இப்படி பண்றாரு. இதனால இஸ்ரேலும் இஸ்ரேல் மக்களுமே வந்து உலகத்தை விட்டே வந்து ஒதுக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செய்தி போட போட என்ன ஆயிடுச்சுன்னா, இவங்க வந்து அதை வந்து ஓவர்டேக் பண்றதுக்காக இதை செய்ய போறோம் அதை செய்ய போறோம்னு சொல்லிட்டு இந்த ஒரு விஷயத்தை மறைக்கிறதுக்காக இப்ப இப்ப இது போயிட்டு இருக்கு பாருங்க. தனி நாடாக பல நாடுகள் அங்கீகரிச்சுட்டு இருக்காங்க. இது வந்து பாலஸ்தீனத்துக்கு வந்து பிற்காலத்துல வந்து ஒரு பெரும் பலனா இருக்கும் அப்படிங்கறதை வந்து யாரும் இப்போதைக்கு இஸ்ரேலுக்குள்ள பேசக்கூடாதுங்கிறதுக்காகவே என்ன பண்றாங்க, வெஸ்ட் பேங்க்ல போய் மஹ்மூத் அப்பாஸை வந்து கைது பண்ண போறதாக சொல்லியிருக்காங்க. அத்தனைக்கு அந்த மஹ்மூத் அப்பாஸ் இவங்க பேச்ச கேட்கக்கூடிய ஒரு அடியாள் தான். அவரை போய் கைது பண்ணிட்டு அவரை ஒரு ஒரு வாரம் வந்து சிறையில வச்சு போட்டு ரிலீஸ் பண்றதுனால எதுவுமே மாற போறதில்ல. இருந்தாலும் ஏதோ ஒண்ணு பரபரப்பா செஞ்சோம்னா இந்த பேச்சு வந்து இஸ்ரேலுக்குள்ள ஓடாது. முக்கியமா உலகமே என்ன ஆயிரும், இப்ப ஒரு இன்னொரு விஷயம் வந்துருச்சுன்னா இந்த விஷயத்த என்ன பண்ணிடுவாங்க, விட்டுருவாங்க. அந்த மாதிரிதான் இப்ப காசா விஷயம் வந்து ரொம்ப தீவிரமா போயிட்டு இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, போய் வந்து பக்கத்து நாடுகள்ல போய் சண்டை இழுத்துட்டு வருவாங்க. பக்கத்து நாடுகள்ல போய் சண்டை இழுத்துட்டு வருவாங்க. அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா அந்த நாட்டை தான் பேசிட்டு இருப்பாங்க, காசாவை பத்தி யாரும் பேச மாட்டாங்க.
அந்த மாதிரி ஒரு ஐடியால தான் இப்ப இந்த தனி நாடாக ஏற்றுக்கொள்ளப்பட்டதை பத்தி எல்லாரும் பேசுறதை மறக்கணும்னா இந்த மாதிரி வந்து ஏதாவது டாபிக்கை சேஞ்ச் பண்ற மாதிரி எதையாவது ஒண்ணு செய்யலாமான்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வந்து முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா, இப்ப வந்து இந்த போர் அப்படிங்கிறது எப்பயுமே பாத்தீங்கன்னா காசாக்குள்ள மட்டும் நடக்காது. நம்ம சொல்ற மாதிரி காசால நடக்கும்போது லெபனான்லயும் நடந்துச்சு, அப்புறம் சிரியாவிலையும் சண்டை இழுத்தாங்க, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஈரான்ட்ட இழுத்தாங்க, ஏமன்ட்ட இழுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா அவங்களால முடிய மாட்டேங்குது. அவங்களும் ஏமனை எப்படியாவது என்ன பண்ணிடணும், சாப்டர் க்ளோஸ் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு படாத பாடு படுறாங்க. ஆனாலும் இஸ்ரேலால முடியாம இருக்கு. இப்ப என்ன பண்றாங்கன்னா, பேசாம போய் நம்ம என்ன பண்ணலாம், துருக்கியில போய் சண்டை இழுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு. அதை வந்து துருக்கியுடைய மினிஸ்டரே வந்து என்ன பண்ணிருக்காங்க, அறிவிச்சிருக்காங்க. அடுத்த குறி துருக்கி மேல வைக்க போறதாகவும் இஸ்ரேல் எங்க மேல எந்த நேரம் வேணா தாக்குதல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுதுன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, துருக்கியை அறிவிச்சிருக்காங்க. நேற்றைய தினமும் அந்த ஒரு விஷயம் வந்திருக்கு. அதே சமயத்துல நேத்து ஸ்மோட்ரிச் பேசும் போதே அவரே வந்து சொல்றாரு, எங்களுக்கு அச்சுறுத்தல் ஈரான் தான், அதனால நாங்க என்ன பண்ண போறோம், ஈரான் மேல அட்டாக் பண்ண போறோம்னு சொல்லிட்டு ஸ்மோட்ரிச் அவருடைய வாயால சொல்லியிருக்காரு. இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா பாலஸ்தீன விஷயம் போயிட்டு இருக்கு, அங்க தனி நாடாக ஏற்றுக்கொண்டுட்டு இருக்காங்க. அதை மாத்தணுங்கிறதுக்காக முகமது அப்பாஸை கைது பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது எந்த நேரம் வேணா நடக்கலாம். உங்களுக்கு சடனாவே வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு பெரும் நியூஸா தான் வரும். அதே சமயத்துல இன்னொரு பக்கம் அங்காரா, அதாவது துருக்கியை தாக்க போறதாக வந்து ரகசிய பேச்சு போகுதுன்னு சொல்லிட்டு துருக்கியும் சொல்றாங்க, ஆய்வாளர்களும் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. இந்த நேரத்துல வெளிப்படையாக ஸ்மோட்ரிச் வந்து நாங்க மறுபடியும் ஈரானை இரண்டாவது முறையாக வந்து தாக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுக்காகன்னு வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு அவங்க தான் அச்சுறுத்தலா இருக்காங்கம்மா, அவங்கள ஒழிக்காம இந்த டீமை ஒழிக்கவே முடியலைங்கிறாங்க. இப்போதைக்கு நமக்கே தெரியும், ரெண்டு வருஷமா ஈரானுக்குல இருந்து கனெக்ஷன் அப்படிங்கிறது லெபனானுக்குலாம் இருந்துச்சு, சிரியாக்கு இருந்துச்சு, ஏமனுக்கு இருந்துச்சுன்னு தெரியும். எங்கேயாவது காசாக்கு இருந்துச்சுன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்குமானா பெருசா கேள்விப்பட முடியாது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அங்க உள்ள இருக்கிறவங்க உள்ளதான் இருந்துட்டு இருக்காங்க, பெருசா வெளியே போறக்கோ ஆயுதத்தை அனுப்புறக்கோ எதுவுமே முடியல. லெபனான்ல வந்து போர் வந்து அதுக்கு பிறகு சிரியாவை என்ன பண்ணாங்க, புடிச்சாங்க இஸ்ரேலு. சிரியாவை வந்து ஒரு சண்டை வந்து பிரிச்சு விட்டதுக்கு பிறகு ஈரானுடைய ஆயுதங்கள் லெபனானுக்கு வராம இருந்தனாலதான் லெபனான் தற்காலிகமா போறவே நிறுத்தினாங்க. அவங்களுக்கு ஆயுத பற்றாக்குறை ஏற்பட்டுருச்சு, அதுதான் உண்மை. அப்படி இருக்கும்போது லெபனானுக்கே ஈரானுடைய ஆயுதம் போகாம இருக்கும்போது அங்கிருந்து காசாக்கு வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லாம இருக்கு. காசால இருக்கக்கூடிய போராளிகள் அவங்களே வந்து என்ன பண்றாங்க, தயாரிக்கிறாங்க, சண்டை போடுறாங்க, பதுக்கி வச்சிருக்காங்க ஆயுதத்தைங்கிறதா உண்மை. ஆனா இவங்களால காசால ஜெயிக்க முடியாமா, அது ஜெயிக்க முடியாததுக்கு காரணம் ஈரான் தானாமா. அதனால நாங்க போய் ஈரானை முதல்ல என்ன பண்ணிடுறோம், அவங்கதான் எங்களுக்கு அச்சுறுத்தலா இருக்காங்க, அவங்கள முதல்ல அழிச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் இங்க வந்தோம்னா எங்களால என்ன பண்ண முடியும், சக்சஸ்ஃபுல்லா வந்து செய்ய முடியும்னு சொல்லிட்டு இப்போது வந்து மறுபடியும் என்ன பண்ணிருக்காரு ஸ்மோட்ரிச் வந்து அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. பகிரங்கமாகவே ஈரானை அடிக்க போறோம் அப்படிங்கக்கூடிய அறிவிப்பை கொடுத்திருக்காங்கன்னா அப்ப யோசிச்சுக்கணும். இந்த கத்தாருக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் துருக்கியும் இன்னொரு பக்கம் ஈரான் மேலேயும் இவங்க குறி வச்சிட்டு இருக்காங்க.
இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு ஒரு சண்டையை மட்டும் நம்ம செஞ்சுட்டு இருந்தோம்னா அதுக்கு பிறகு என்ன ஆயிரும், நம்ம போரை நிறுத்துற மாதிரி வந்துடும். எப்பயாவது என்ன பண்ணிட்டு இருக்கணும், கொஞ்ச நாளைக்கு ஒரு தடவை ரெண்டு சண்டை மூணு சண்டை இழுத்து இழுத்து வச்சிட்டோம்னா, மாத்தி மாத்தி சண்டை பண்ணிட்டே இருந்தோம்னா அவங்க திருப்பி நம்மளை அடிப்பாங்க, நாம திருப்பி அவங்கள அடிக்கலாம். அப்படியே வந்து என்ன பண்ணிடலாம், இன்னும் ஒரு வருஷத்தை ஓட்டிடலாம்னு பாக்குறாங்க. அடுத்த வருஷம் டிசம்பர் வரையுமே வந்து பாத்தீங்கன்னா நெத்தன்யாகு இருக்கக்கூடிய அந்த பிஎம் இது எலெக்ஷன் வந்து இன்னும் வரல. அப்போ ஒன்னே கால் வருஷம் இன்னும் இருக்குன்னா அந்த ஒன்னே கால் வருஷத்துக்கு அவங்க இழுத்து ஓட்டி தான் என்ன பண்ண வேண்டியது இருக்குது, ஆட்சி தக்க வைக்க வேண்டியது இருக்குது. கொஞ்சம் அசந்தா என்ன பண்ணிடுறாங்க, எதிர்கட்சிகள்லாம் வந்து போரை நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு பெருசா வந்து சண்டையை வந்து கிளப்புறாங்க. இவங்களுக்கு என்ன ஒரு பயம்னா உள்நாட்டு கலவரம் வந்துரும்னு ஒரு பயம். உள்நாட்டு கலவரம்னா நம்ம இங்கெல்லாம் நேபாளில எல்லாம் கேள்விப்பட்டோம்ல, அந்த மாதிரி பொதுமக்கள் திடீர்னு இறங்கி நெத்தன்யாவுடைய கட்சியவே அடிச்சு விரட்டிடுவாங்களோன்னு ஒரு பயம் இருக்கு. அப்படி ஒரு நிலைமை வந்துடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நெத்தன்யாகு வந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு, அப்பப்ப வந்து இன்னொரு போர் ஆரம்பிச்சு போர் ஆரம்பிச்சிட்டோம்னா உடனே வந்து பாத்தீங்கன்னா ஊரே வந்து ஊரடங்கு உத்தரவு போட்டுருவாங்க. ஒரு மூணு மாசம் நாளும் என்ன ஆயிருவாங்க, அவங்க எல்லாருமே பங்கருக்குள்ளதான் இருப்பாங்க. ஈரானுடைய போர் வந்துச்சு, பன்னெண்டு நாளும் வந்து பாத்தீங்கன்னா மக்கள் பங்கருக்குள்ளதான் இருந்தாங்க. அதுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா அந்த சேதத்தை வந்து சரிப்பட்டி எடுக்கிறதுக்கே ஒரு ரெண்டு மூணு மாசம் ஆயிரும். அந்த ஒரு ரெண்டு மாசத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா வேற எதுவும் யோசிக்க மாட்டாங்க மக்கள், அந்த சேதத்தவே நினைச்சிட்டு இருப்பாங்க. அதுக்காக என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இப்ப மறுபடியும் அடுத்த போருக்கு வேற வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஈரானும் ஆயுதங்களை எல்லாம் சோதிச்சு அவ்வப்போது வந்து பாத்தீங்கன்னா பதிலடிக்கு நாங்களும் தயாரா இருக்கோம், எங்களுக்கு நல்லா தெரியும், இஸ்ரேல் ஃபர்ஸ்ட் டைம் செஞ்சது சாம்பிள் டெஸ்ட் தான், அடுத்த தடவை ரியலாவே அட்டாக் பண்ணுவான், முழுசாவே வச்சு செய்யறதுக்கு வருவான், அதனால நாங்களும் எந்த நேரமும் தயாருன்னு சொல்லிட்டு ஈரானும் தொடர்ச்சியாக அறிவிச்சிட்டு தான் இருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். இதெல்லாம் தான் இப்ப வந்து முக்கியமான தகவல்.
தொடர்ந்து நமக்கு தொடர்ந்து நமக்கெல்லாம் தெரியும், பாலஸ்தீனம் தொடர்பாக.